நாமெல்லாம் உணவுக்கு நன்றி சொல்றோமா? நம் நாட்டின் பசுமை புரட்சி இல்லையென்றால் இன்று நாம் பட்டினியில்தான் இருப்போம். அந்த பசுமை புரட்சிக்கு வித்திட்டது தமிழ்நாடு என்பது தெரியுமா? ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டில் இந்தியா ஒரு பெரிய நெருக்கடியில் இருந்தது. உணவு தட்டுப்பாடு, இறக்குமதி சார்பு மற்றும் ஏழ்மை. ஆனால் அதிலிருந்து இந்தியா தன்னிறைவு பெற்றதற்கு முக்கிய காரணம் பசுமை புரட்சி. ஆனால் அந்த புரட்சிக்கு வழிகாட்டியது யார்? தமிழகமே. ஆம், நம்ம ஊர்தான் அந்த வரலாற்றை எழுதினது. பசுமை புரட்சி என்பது சிம்பிளி ஒரு வேளாண் புரட்சி. அதிக மகசூல் தரும் விதைகள், உரம், பாசன வசதி, இயந்திரம் இவை அனைத்தும் சேர்ந்து விவசாயத்தை புரட்சி செய்தது. இந்த புரட்சியால் இந்தியா வெளிநாடுகளிடம் உணவு கேட்பதை நிறுத்தி தன்னிறைவு அடைந்தது. தமிழ்நாட்டின் வேளாண்மை பசுமை புரட்சிக்கு லெபோரட்டரி மாதிரி இருந்தது. ஏன் தெரியுமா? ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளில் கோயம்புத்தூர் வேளாண் பல்கலைக்கழகம், தற்போதைய டிஎன்ஏயு, ஐக்கிய நாடுகள் மற்றும் அமெரிக்காவின் உதவியுடன் பயிர் பரிசோதனை செய்தது. இந்தியாவுக்கு H I V seeds high yielding variety முதலில் பரிசோதிக்கப்பட்டது தமிழகத்தில்தான். முதல் வெற்றிகரமான பயிற்சி ஐஆர் எட்டு நெல் வகை தமிழ்நாட்டில் முதலில் பயிரிடப்பட்டது. டாக்டர் எம் எஸ் சுவாமிநாதன் பசுமை புரட்சியின் தந்தை. இவர் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். பெரம்பலூர், திருச்சி, தருமபுரி போன்ற மாவட்டங்களில் இந்த பசுமை விதைகள் பரவியது. தமிழ்நாட்டின் விவசாயிகள் மிக வேகமாக இந்த புதிய முறைகளை ஏற்றுக்கொண்டார்கள். தமிழக அரசு விவசாய மையங்கள், உர விநியோகம், பாசனத் திட்டங்கள் மூலம் இந்த புரட்சியை ஊக்குவித்தது. இந்தியாவுக்கு உணவு தன்னிறைவை பெற்றுத்தந்த தாய் தமிழ்நாட்டுதான். இந்த பசுமை புரட்சி நமக்கு பலன்கள் மட்டும் கொடுத்ததல்ல, ஒரு பகுதியான நிலத்தின் வறட்சியடைதல், நீர்க்கெடுதல், உரம் சார்பு இவை போல பக்க விளைவுகளும் வந்தது. ஆனால் நாம் மறக்கக்கூடாது, இந்த புரட்சி இல்லையென்றால் இந்தியா இன்னும் அமெரிக்காவிடம் உணவு கேட்டு கெஞ்சியிருக்கும். இப்போது நாம் சஸ்டைனபிள் அக்ரிகல்ச்சர் பக்கம் செல்கிறோம். அதற்கும் முதலில் குரல் கொடுப்பது தமிழ்நாட்டே. பசுமை புரட்சி ஒரு வரலாறு. அதை உருவாக்கியது தமிழ்நாடு. இதை தெரிந்து கொள்ளாதே விட்டுவிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், காமெண்ட் பண்ணுங்க. தமிழ்நாட்டு விவசாயம் பற்றிய மேலும் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.